ஹாய் டியர்ஸ், உங்கள் ஹஸ்பண்ட் உங்களே சுற்றி சுற்றி வரணுமா? அப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் வெளியில் போகிறப்ப நீங்கள் அவங்கள பார்த்து வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நீங்கள் டாட்டா சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக அவங்கள வழி அனுப்புகிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமாக வீட்டுக்கு வரும்போது உங்களே நினச்சிட்டே வருவாங்க. இதை ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் உடனே உங்கள் ஹஸ்பண்ட் கூட வந்து சேர்ந்துருங்க. இவங்களும் அவங்களுக்காக இல்லை, அவங்களும் இவங்களுக்காக இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் கூட பேசாமல் இருந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ நம்ம ஹஸ்பண்டுக்காக வந்து நம்ம கண்டிப்பாக இருக்கணும், அவங்களுக்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது நான் இருக்கேன். அதுக்காக நீங்களும் வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வரல, அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் நம்ம ஹஸ்பண்ட் வந்து நமக்கு முக்கியம்னாவது அட்லீஸ்ட் நம்ம நினைக்கணும். காலையில் ஒரு சண்டை வருது அப்படின்னா நம்ம மத்தியானம் பேசணும், மத்தியானம் ஒரு சண்டை வருதுன்னா நைட் நம்ம பேசணும், நைட்டு ஒரு சண்டை வருதுன்னா திரும்ப காலையில் பேசணும். இது மாதிரி எந்த ஒரு சண்டை நம்ம போட்டாலுமே அவங்கக்கிட்ட வந்து உடனே நம்ம வந்து பேசிடணும், சமாதானமாக ஆயிடணும். அந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளத்தை வச்சு திரும்ப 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 அவங்கள வந்து குத்தி காமிச்சிட்டே இருக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயந்தான், நான் கல்யாணம் ஆனது வந்து என் ஹஸ்பண்டோட பிளேட்டில், அவர் சாப்பிட்ட பிளேட்டில் நான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணுங்கிற மாதிரி கொஞ்ச நாள் வந்து நான் அதை விட்டுட்டேன். இப்போ திரும்பி அதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை அதை சாப்பிடும்போது நமக்கே ஒரு லவ் அண்ட் ஹாப்பினஸ், ஒரு ஏதோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்குமான்னு தெரியல, எனக்கு அப்படி இருக்கும். பட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டோட பிளேட்டில் சாப்பிடும்போது உங்கள் ஹஸ்பண்டுக்கும் வந்து ஏதோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து என் ஹஸ்பண்டோட பிளேட்டில் சாப்பிட்றப்போ, இப்போ நான் மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணுறப்போ எனக்கு ஏதோ ஒரு ஹாப்பியாக ஒரு அப்படி இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சும் இருக்குது. ஸோ நீங்கள் அது உங்களுக்கு பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். பட் அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸை தரும் கண்டிப்பாக. அப்புறம் வந்து சாப்பிட்றப்ப வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, இதுவும் ரொம்ப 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 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. சாப்பிட்றப்ப வந்து கண்டிப்பாக ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. அப்புறம் எப்படி வந்து ஹஸ்பண்டோட ஹஸ்பண்டோட பிளேட்டில் சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து நீங்கள் வந்து அவங்க ஹஸ்பண்டோட பிளேட்டில் வந்து சாப்பிட்லாம். சம்டைம்ஸ் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம். உங்கள் ஹஸ்பண்ட் கோவமாக இருக்காரு அப்படின்ற டைமில் வந்து நீங்களும் வந்து கோபமாக இருக்காதிங்க. நீங்கள் ஜாலியாக கூலாக அதை வந்து பெருசுபடுத்தாமல் இருக்கணும். அதே மாதிரி என் ஹஸ்பண்டே நிறைய தடவை சொல்லுவார், சண்டை போட்டு அவங்க பேசாமல் இருந்தால் கூட நான் போய் பேசிடுவேன். நிறைய விஷயம் கோபத்தில் நம்மளும் திட்டிருப்போம், அவங்களும் திட்டிருப்பாங்க. ஆனால் அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காமல் நான் உடனே போய் பேசிடுவேன். ஸோ அதுலேயே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இம்ப்ரெஸ் ஆகிடுவார். நம்ம எப்படியா இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து நம்ம பேசாமல் இருக்க முடியாது, எப்படியா இருந்தாலும் பேசி தான் ஆகணும் அப்படின்றத வந்து நம்ம ஒன் டேஸ் டூ டேஸ், சில பேர்லாம் சிக்ஸ் மந்த்லாம் பேசாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் உடனே வந்து ஹஸ்பண்ட் கிட்ட பேசிடணும். உங்களோட லைஃப்பில் ஒரு டூ டேஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஒன்று வந்து உங்களோட ஹஸ்பண்டோட பர்த்டே, இன்னொன்று வந்து ஆனிவர்சரி. இது எல்லாத்தையும் நானும் செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? எல்லா வருஷமுமே இந்த ஆனிவர்சரியும் இந்த பர்த்டேவும் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆமாம், அது எல்லா வருஷமும் வருது தானே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த டேவை வந்து ரொம்ப பிளான் பண்ணி கண்டிப்பாக அதை செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கணும். உங்களோட ஹஸ்பண்ட் பர்த்டே அப்படிங்கிறது வந்து உங்களுக்காக உங்கள் ஹஸ்பண்ட் வந்து பிறந்த நாள், உங்களுக்காக ஒரு பர்சன் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து இந்த உலகத்துக்கு வந்த நாள் அப்படிங்கிற டேவை வந்து நீங்கள் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணணும். டே ஃபுல்லாகவுமே உங்களோட ஹஸ்பண்டை வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சின்னதாக கேக் மட்டும் வெட்டினா அவ்வளோதான், பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அந்த ஒரு நாள் வந்து உங்களுக்காக பிறந்த ஒரு பர்சனை வந்து நீங்கள் ஃபுல் டேவும் வந்து ஹாப்பியாக வச்சுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். அந்த டே ஃபுல்லாக ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இதை வந்து நான் வந்து ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணேன். அப்போ என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் ஒருத்தவங்க வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஏஜும் கூட தான், என்னோட ஏஜு கூட தான். அவங்க வந்து பெரிய பெரிய பொண்ணுங்களும் இருக்காங்க. ஆனால் இவங்க எப்போ பத் அவங்க ஹஸ்பண்டை பற்றி பேசினாலுமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவங்களுக்கு பிடி இவங்களுக்கும் பிடிக்காத மாதிரி அவருக்கும் இவங்களை பிடிக்காத மாதிரியே தான் பேசுவாங்க. அப்போ வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஷேர் பண்ணாங்க. பண்ணோன்னே நான் என்ன சொன்னேன்னா, இது சரி நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் பர்த்டே வருதுன்னு சொன்னீங்களா, அப்போ வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சரின்ட்டு அவங்களும் செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னா ஒரு சின்னதாக கூட என் ஹஸ்பண்ட் வந்து ஸ்மைல் பண்ண கூட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, நீங்கள் வந்து அந்த டே ஃபுல்லாக உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஹாப்பியாக தான் வச்சுக்கிட்டேன், அவர் இப்படி தான் மேம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுப்பார் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இவங்க என்ன ஷேர் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு டூ டேஸ் கழித்து இது மாதிரி நாங்கள் இங்கே போனோம் அங்கே போனோம். அப்போ வந்து நான் அவர்கிட்ட வந்து நான் ஆல்ரெடி ஒன்று கேட்டிருந்தேன், ஒரு வந்து ஒரு காஸ்ட்லியான வாட்ச்சு, அது வந்து ஃபோர் தௌசண்டோ ஃபோர் ஃபைவ் தௌசண்டோ என்னவோ சொன்னாங்க. அந்த வாட்சை வந்து அவர் வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க அவர் வாங்கியே தரல. பட் அது வந்து நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன். அப்போ வந்து அவர் வந்து அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறப்ப நான் இதை வந்து சொல்லிட்டேன், பார்த்தீங்களா நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு நான் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்டுட்ருக்க ஒரு வாட்ச் கூட வாங்கி தரல பார்த்தீங்களா, இந்த தடவை வந்து நீங்கள் எனக்கு வாங்கி தரீங்க எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஏன்னா இவங்க என்ன குக் பண்ணி கொடுத்தாலுமே அவர் வந்து குறை தான் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதனால தான் நான் வந்து சரி நீங்கள் வந்து அவரை வந்து அந்த பர்த்டே அன்னைக்கு நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து அவங்க அவர் வந்து உங்கள் மேலே வந்து அன்பாக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ இப்போ இதை இந்த இதை வந்து அவங்க ஷேர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, நான் வந்து அவங்கக்கிட்ட திரும்பியும் சொன்னேன், நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன வேணுமோ ஒரு அன்பு அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். மற்றபடி வந்து ஒரு காஸ்ட்லி கிஃப்ட்டோ இல்லை வேறு எதுவுமே நம்ம எதிர்பார்க்கல, அதுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வரல. பட் நம்ம ஒரு விஷயம் செய்யும் போது, ஒரு ஹஸ்பண்ட் பர்த்டே அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணும் போது நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்போடு அப்படி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்ம மேலே அன்பாக இருக்குவாங்க அப்படின்றது கிடையாது இல்லையா? ஸோ நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு செய்யும் போது அந்த இது அவங்க வந்து அன்பாக இருக்கணுன்றதை நம்ம எதிர்பார்த்தா அவங்க கண்டிப்பாக அன்பாக இருப்பாங்க. அவங்க அவங்க கிட்டேருந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு கிஃப்ட் வேணுன்றதை எதிர்பார்த்தா ஸோ அது இந்த ஒரு பணம் தானே அப்படிங்கிற மாதிரி அதை வந்து வாங்கியும் கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் முகத்தில் சந்தோஷமே இல்லாமல் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. சிலர் வந்து என்ன தான் பண்ணாலும் நம்மளை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, அது வந்து ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து நம்மளே ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம கணவர்கிட்ட ஒரு விஷயத்த பண்ணும்போது அவங்க மட்டும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம மேலே அன்பாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது இல்லையா? I love you அப்படின்ற மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிற ஒரு பர்சனாக இருந்தால் உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை வந்து I love you சொல்லிக்கோங்க. ஸோ I love you சொல்கிறது மூலியமாக வந்து அவங்க மேலே இருக்க உங்களுக்கு இருக்க கோபமோ உங்கள் மேலே அவங்களுக்கு இருக்க கோபமோ கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அன்பு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டை உங்களை சுற்றி சுற்றி வர வைங்க. Thanks for வாட்சிங் this video friends.